அன்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் பிடிக்கவே இல்லை. காரணம் என்னவென்று சொல்ல முடியவில்லை. மனசுக்கு கஷ்டமும் இல்லை, அளவுக்கு மிஞ்சிய இன்பமும் இல்லை, பயமும் இல்லை, அடுத்து நிகழப்போவதை பற்றிய பதற்றமும் இல்லை. பின் எதனால் தூக்கம் வரவில்லை என்று ஆராய்ச்சி பண்ணுவதை விட ஏதாவது படிக்கலாம் என்று படுக்கையை விட்டு எழுந்தேன். என்னை சுற்றிலும் புத்தகங்கள், அலமாரியில், படுக்கை மூட்டைக்கு கிட்டே, கட்டிலுக்கு அடியில் பெட்டி நிறைய வார்த்தைகள், வார்த்தைகள், லட்சக்கணக்கான வார்த்தைகள். எனக்கு முன் இருந்தவர்கள் அளித்த அத்தனை சத்தியங்களும் அச்சேரி நான் ஒருவன் படிப்பதற்காக மௌனமாக காத்திருந்தன. தூக்கம் வராத சமயத்தில் இருப்பதற்குள் விஷய கனமான புத்தகத்தை எடுத்து வைத்து படி என்று அப்பா சொல்லியிருக்கிறார். அப்போதுதான் ஒன்றரை பக்கத்துக்குள் கண் சுழற்றி விழிப்பிலிருந்து தூக்கத்துக்கு வழுக்கிவிட முடியும் என்பார். எனக்கு அப்படி ஆவதில்லை. புத்தகத்தில் அது என்ன புத்தகமாக இருந்தாலும் ஆர்வம் வந்துவிடும். புத்தகங்களின் முதுகுகளை ஆராய்ந்தேன். எல்லாம் அப்பாவின் புத்தகங்கள், அவர் படிக்கச் சொன்ன புத்தகங்கள். என்னதான் முன்னேற்றங்கள் வந்துவிட்டாலும் புத்தகங்களை மடியில் வைத்துக் கொண்டு பொருத்தமான வெளிச்சத்தில் ஜன்னலுக்கு வெளியே வசந்தமும் ஜன்னலுக்கு உள்ளே கதகதப்பும் இருக்க கொஞ்சம் ஸ்காட்ச் வைத்துக் கொண்டு படிப்பதில் உள்ள இன்பம் பெண்களிடம் கூட இல்லை என்று சொல்லியிருக்கிறார். புத்தகங்களின் முதுகுகள் ஆரஞ்சு நீலமும் சிமெண்ட் கலருமாக சில, முதுகுத்தோல் உரித்தாக சில. இறுதியில் நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் அருளுடை சோழ மண்டலம். காது மடங்கி இருந்த பக்கத்தில் தொடர்ந்தேன். எபிகிரபகா கிண்டிகா தொகுதி முப்பத்தி ஒன்னு பக்கம் இருநூத்தி இருபத்தி எட்டில் திரு கே ஏ நீலகண்ட சாஸ்திரியார் அவர்களும் திரு ஜே எம் பாலசுப்பிரமணியம் அவர்களும் இச்சாசனத்தை ஆராய்ந்தார்கள். ராஜராஜன் இறக்கவில்லை என்று அடிப்படையில் சாசனத்தை அணுகினார்கள். ஒன்னு துஞ்சி, ரெண்டு போந்தார், மூணு நிச்சயித்து என்ற மூன்றில் துஞ்சியை விட்டு விட்டார்கள். நான் சற்று இறைந்து வாய்விட்டு படித்திருக்க வேண்டும். துஞ்சுதல்னா என்ன அர்த்தம் தெரியுமா என்று சத்தம் கேட்டு தலையை திருப்பினேன். அப்பா பைஜாமாவில் நின்று கொண்டிருந்தார். என்ன திவா, இன்னும் தூங்கலையா என்றார். பூ பூவாக அவருக்கு பிடித்தமான சில்க் அங்கி அணிந்திருந்தார். உதட்டில் தவிர்க்க முடியாத புன்னகை, பைப். பெரிசான கனமான கண்ணாடிக்குள் கண்கள் சின்னதாக தெரிந்தன. இல்லப்பா, தூக்கம் வரல. உங்க முறை என்கிட்ட செல்லுபடி ஆகிறது இல்ல. என்ன கேட்டீங்க? துஞ்சுதல்னா அர்த்தம் தெரியுமான்னு தானே? ஆமா தெரியும், பார்த்தல்னு அர்த்தம். கண் துஞ்சு என்ன காண்கன்னு தானே பொருள். மற்றொரு அர்த்தம் இருக்கே தெரியுமா? தெரியும் அப்பா, தூங்குறது இல்ல இறந்து போறது. அப்படியா? ராஜராஜன் ஏறத்தாழ ஆயிரம் வருஷம் முன்னாடி கிபி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணுல எதிரொலி பெருமாளுக்கு பட்டம் சூட்டி அன்னைக்கே இறந்தான்னு ஒரு கருத்து உண்டு. அந்த புத்தகத்துல பார். அப்படியா? இது என்ன பாக்கியம் பாரு. ஒரு சந்தோஷ உச்சியில அடுத்தவனுக்கு பட்டம் அளிக்கும் இன்ப தருணத்துல எல்லாரும் மகிழ்ச்சியோட இருக்கும்போது அந்த நளின நேரத்துல உலகத்துல தான் கடமை முடிஞ்சிட்ட திருப்தியில அரசின் பரிபாலனம் பாதிக்கப்படாத தொடர்ச்சியில முடிசூட்டு விழாவுல இறந்து போறது எத்தனை அருமையான நிகழ்ச்சி. என்னைக்காவது இறக்குறத விட முடிசூட்டு விழாவின் போது இறக்குறதுல பெருமை இருக்கு. வள்ளுவர் சொல்றாரே, நெருநல் உன்னொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து இவ்வுலகு என்று. சாவில் பெருமையா என புரியாமல் தவித்திருக்கிற இப்ப புரியுதா இதுல பெருமை உண்டா இல்லையான்னு? இப்போ தூக்கம் வர ஏதாவது வழி பண்ணுங்களேன் என்று அப்பாவை கெஞ்சினேன். தூக்கம் கிடக்கட்டும், தூக்கத்தை விட சுவாரஸ்யமானது ஒண்ணு உண்டே, அதை எடுத்துக்கேன். என்ன என்றேன் பதிலை ஒருவாறு எதிர்பார்த்து தயக்கத்துடன். மரணம். என்னப்பா இப்படி சொல்றீங்க என்றேன் அதிர்ந்து. யோசிச்சு பாரு, இதை விட தருணம் மரணத்துக்கு ஏது இருக்க முடியும் உனக்கு? உன் கடமைகள் முடிஞ்சிடுச்சு, நீ பிறந்த பயனை நிறைவேத்திட்ட, நிறையவே இந்த சுருக்கமான வாழ்க்கையில சாதிச்சிட்ட, புத்திசாலித்தனத்துல பலரை வெந்துட்ட, உலக சதுரங்கத்துல சிக்ரோவை தோர்த்து கிடிச்சிட்ட, அப்புறம் இந்தியாவுக்கு ஒரு முறை கிரிக்கெட் டெஸ்ட் ஆடிட்டு ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சதம் போட்டு பத்து விக்கெட் எடுத்து ரெண்டு ரன் அவுட் பண்ணி அவங்க என்ன தடை பண்ணிட்டாங்களே, செஞ்சா என்ன? ஒரு டெஸ்ட்லயே நீ உலகத்தின் தலை சிறந்த கிரிக்கெட் ஆட்டக்காரன் அப்படின்னு நிரூபிச்சுட்ட. இப்பவும் உன்னை பத்தி எழுதிட்டு இருக்கிறாங்க, தடை செஞ்சது தப்புன்னு. நீ எழுத நினைச்ச புத்தகத்தை எழுதிட்ட, ஆக்ஸ்போர்ட் பதிக்க போகுது. ஒரு முறை ஒரு முறை ஒரு வாரம் உன் சுயசரித்திரமா உலகுக்கு நீ விட்டு போகும் அடையாளமா அது அமைஞ்சிட்டுது. நீ செய்யாத காரியம் ஏதாவது பாக்கி இருக்கா? செல்லாத நாடு இல்ல, ஜப்பான்ல புல்மலையில உலவி இருக்க, ஜெனிவால பனியில சறுக்கிருக்க, அலாஸ்கால வெந்நீர் பீரிடுவதை பார்த்திருக்க, லண்டன் பார்ட்டியில பிறந்த நாள் கேக்ல இருந்து நிர்வாண நங்கைகள் உனக்காக வந்திருக்காங்க வெளியே, விரும்பியதெல்லாம் பண்ணிருக்க, கங்கையில மிதந்திருக்க, சுட்டு இருக்க, புனித ஸ்காட்ச்ல ஐஸ் கட்டிகள் உனக்கு மிதந்திருக்கு, உஸ்தாதுகள் உனக்காக சித்தார் வாசித்திருக்காங்க, சித்திரக்காரர்கள் உனக்கு வரைஞ்சிருக்காங்க, நீல படங்கள், கருப்பு கடல்கள், மஞ்சள் வெயில், சிவப்பு அதரங்கள், வெள்ளை சருமங்கள்னு வாழ்க்கையின் அத்தனை வண்ணங்களையும் சந்திச்சுட்ட, மீன் பிடிச்சிருக்க, தேன் குடிச்சிருக்க, கான விழால ஒரு சின்ன மார்புக்காரியின் பின்னால டாலர்களை பறக்க விட்டுருக்க, காதலிச்சிருக்க, காதலிக்கவும் பட்டிருக்க, செக்ஸ் தாராளமாவே கிடைச்சிட்டுது. பெண்கள் உனக்கு பிறந்த நாள் கார்டு அனுப்பிட்டாங்க, நிறைய கிடைச்சிடுச்சு உனக்கு, நிறைய படிச்சுட்ட. செத்து போக இந்த கணத்தை விட உன்னதமான தருணம் இருக்க முடியுமா சொல்லு? நான் யோசித்தேன். அந்த வாதத்தில் உள்ள நேர்மையை உடனே உணர முடிந்தது. ஆம், இதுதான் தருணம், இதை விட உன்னத கணம் கிடைக்காது. ஆனால் வலிக்குமே, எப்படி செத்து போறது? வலிக்குமே. அதை நான் பாத்துக்கிறேனே, வலிக்காம சாகடிக்கிறேன் உன்ன. நான் செய்ய வேண்டிய ஒரு காரியம் பாக்கி இருக்குப்பா. என்ன? கொஞ்சம் யோசிக்கணும் என்றேன். எனக்கு சட்டென்று நினைவுக்கு வரவில்லை. யோசித்து யோசித்து பார்த்தேன். மனித உணர்வுகள் அத்தனையும் உணர்ந்திருக்கிறேன். அதற்காக அப்பா எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். புகழ், அழகு, படிப்பு, சங்கீதம். அனாயச மரணம்னா இதுதான் திவா. மனைவி என்ன சொல்லுவா? ராத்திரி எப்பவும் போல படுத்துக்க போனா என்னை பார்த்து ஒரு முறை சிரிச்சார். மார் மேல புஸ்தகம், பாலை சாப்பிட்டுட்டு ஆறு மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்துக்க போயிருக்கார். ஒரு சத்தம் வரல.
காலையில என்னது இன்னும் எந்திரிக்கலையேன்னு போய் பாக்குறேன். அப்படியே தேஜசோட தூங்குறாப்புல இருந்தது. என்னங்க என்னங்கன்னு புரட்டுறேன். அதுக்கு தகுந்தாப்புல தலை ஆடுறது. பிராணம் இல்ல, ஒரு கஷ்டம் இல்ல அவரால. வாழ்ந்த போதும் இறந்த போதும். மரணத்துக்கு அப்புறம் என்னன்னு தெரியாம நான் எப்படி செத்து போறது? உன்னை பொறுத்த வரையில மரணத்துக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்ல திவா, அதை தெரிஞ்சுக்க. எப்படி சொல்றீங்க? நசிகேதன் கடோபனிஷத்துல எண்ணுனான், நான் இப்போ இறக்குறனா இல்லைன்னா மற்றொரு கணத்திலாங்கிறது பெருசு இல்ல, எனக்கு தெரிய வேண்டியது மரணம் என்னை அடையும் போது என்ன ஆகும்னு. யமன்ட்ட மூணாவது வரமா இதை கேக்குறான். இந்த கேள்வி கடவுள்களால் சர்ச்சிக்கப்பட்ட கேள்வி, இதை தவிர வேற ஏதாவது கேளு என்கிறான் யமன். பிடிவாதமா இதையே மூணாவது வரமா கேட்க யமன் பதில் சொல்றான். தெரியும், படிச்சிருக்கேன். ஆத்மாவை அறிஞ்சிட்டா மறுபிறப்பில்ல. உனக்கு மரணம் உடல் என்னும் சட்டையை கழட்டி போடுறது போலத்தான். உன் உள்ள இருக்கும் ஆத்மான்னு ஜோதி பெரிய உண்மையோட கலந்துடும். ரொம்ப துல்லியமான சங்கமம் அது. உன் கேஸ்ல உயிர் கூட ஆத்மா இல்லையே, பின்ன என்ன சங்கடம்? எதுக்காக என்ன கொல்ல விரும்புறீங்கப்பா? உன் அனுபவம் அத்தனையும் உன் மூளையில பதிஞ்சிருக்கிற திப்பியில சிப்புல இருக்கு. அத எடுத்து எனக்கு உன்னுடைய அடுத்த மாடல் பண்ணணும். அடுத்த மாடலுக்கு என்ன பேர் வைப்பீங்கப்பா? இன்னும் யோசிக்கல, பொண்ணா மாத்தலாம்னு பாக்குறேன். அப்ப தேவின்னு பேர் வைப்பேன். அப்பா, நான் பூரா அழிஞ்சிடுவேனா? திவான்னு நீ வாழ்ந்த வாழ்க்கை முத்துப்புள்ளிதான். உன்னை சிருஷ்டிச்சதுல அந்த பரிசோதனையோட எல்லா குறிக்கோளும் நிறைவேறிச்சு திவா. இத பத்தி புஸ்தகம் கூட எழுதிட்டேன். மேலும் ஜப்பான் எட்டாம் தலைமுறை மாநாட்டுல இதையெல்லாம் முழுக்க அலசிட்டோம். இனிமே உன்னை வச்சுக்கிறதுல விஞ்ஞானத்துக்கு எந்த விதமான லாபமும் இல்ல. மேலும் உன் மூளைக்குள்ள இருக்கிற சிப்பை டவுன்லோட் பண்றது கஷ்டமா இருக்கு. அதுல உன் வாழ்க்கையின் சாராம்சம் பூரா இருக்கு திவா. ரொம்ப நன்றி. நீ சந்தோஷமா தானே இருந்த? சந்தோஷங்கிறதே நீங்க கொடுத்த சென்சார் உணர்ச்சி தான் அப்பாஜி என்றேன். முழுக்க முழுக்க சந்தோஷம் இல்லாம உனக்கு கொஞ்சம் துக்கமும் கொடுத்தேன்ல, இல்லைன்னா சந்தோஷம் திகட்டிடும். நான் அப்பாவை நன்றியுடன் பார்த்தேன். தன் பைப்பை கீழே வைத்துவிட்டு அலமாரியிலிருந்து டூல் பெட்டியை எடுத்தார். அவர் எதிரே கண்ணாடியை பார்த்தேன். அப்பாவும் நானும் அருகருகே நிற்க அப்பாவிடம் இல்லாத அத்தனையும் இருந்தது என்னிடம். உயரம், அழகு, இளமை, நல்ல கண் பார்வை. உன்னை ரொம்ப நல்லவனாகவும் சிருஷ்டிக்க நாங்க விரும்பல. அது உனக்கு போர் அடிச்சிரும். கோபம், பயம் அந்த மாதிரி உணர்ச்சிகளும் அளவோடு தந்தோம். திவா, கொஞ்சம் திரும்பிக்கோ. நான் திரும்பிக் கொள்ள அப்பா என் சட்டையை உரித்தார். பயமா இருக்குப்பா. இதோ அந்த பயங்கிற புரோகிராம அழிச்சிட்டு அதன் பின்னாடி வலிங்கிற ஆணை தொடரையும் நகர்த்தி விட்டுத்தான் மத்த இணைப்புகளை நீக்குவேன். அப்பா என் அருகே வந்தார். அவரிடம் மாம்பழ வாசனை அடித்தது. கொஞ்சம் கையை கட்டிக்கொண்டு நிம்மதியா நில், இரு திவா. அப்பா, எனக்கு ஒரு முறை மங்களத்தை பார்க்கணும். நிறைய பார்த்தாச்சு. அவளை இப்ப எழுப்புனா அழுவா, விஷயம் சிக்கலாகிடும். அப்பா, நாளைக்கு கொல்லுங்களேன்ப்பா பிளீஸ். நாளைக்கு என் பிறந்த தினம். சும்மா சொல்லாத. நீ பிறந்த தினம் என் மூளையில உன்னை பத்திய ஐடியா உருவானப்போ அது அக்டோபர் எட்டு. சும்மா பிடிவாதம் பிடிக்காத. உன் பேச்ச நீக்கிடுறது ரொம்ப சுலபம். நீக்கிடவா? வேண்டாம். இறுதி மூச்சு இல்ல, இறுதி கிளாக் துடிப்பு வர பேசிட்டு இருக்க விரும்புற. ஏதாவது படி. எமிலி டிக்கின்சன் பிடிக்குமே, படி. ஏன்?
அப்பா புத்தகத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு ஒரு டிரைவருடன் வந்தார். அப்பா, உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல விரும்புறேன். என்ன என்றார். என் ஃபாஸ்னஸை ஒவ்வொன்னா திறந்தப்போ விற்க் விற்குன்னு சத்தம் எழுந்தது. அப்பா, என்னை உருவாக்கியவர் நீங்க. எனக்கு அல்லாய் நகமும் சிந்தட்டிக் சதையும் சென்சார் சந்தோஷங்களும் கொடுத்த சிருஷ்டிகர்த்தா நீங்க. ஏறக்குறைய என்னை எல்லா எல்லா மனித உணர்ச்சிகளையும் அனுபவிக்க வச்சுட்டீங்க. ஒரு சைஃபருக்கு இத்தனை உணர்ச்சிகள் அதிகம், அனுபவங்களும் நிறையவே தந்துட்டீங்கப்பா. அதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்தணும். ஆனா ஒரே ஒரு உணர்ச்சியை மட்டும் நான் இன்னும் சந்திக்கவே இல்லையே. அப்பா என் மார்முனைகளையும் காதுகளின் மேலணத்தையும் மூக்கையும் கழற்றி படுக்கையில் வைத்தார். என்ன உணர்ச்சி வேணும்? சீக்கிரம் சொல்லிடு. இன்னும் பத்து நிமிஷம் தான் உனக்கு வாழ்வு. துரோகம் இன்னும் பண்ணல. யாருக்கு? எதுக்கு? என்ன சிருஷ்டித்த உங்களுக்கு செய் நன்றி இன்னும் கொல்லல. அது எப்படி ஏற்பாடு செய்யறது யோசிக்கிறேன் இரு. அதுக்கு ப்ரோக்ராம் இருக்கான்னு பார்க்கலாம். துரோகம். உம் என்ன சிருஷ்டித்த அப்பாவையே கொல்றது மகா துரோகம் இல்லையாப்பா? ஆமா, ஆனா நீ என்ன கொல்ல மாட்டியே, அதானே பாக்குறேன். நான் அப்பாவின் கழுத்தில் என் விரல்களை அழுத்தும் முன் அவர்தான் கொடுத்த புத்தகத்தின் வரிகள் துல்லியமாக ஞாபகம் வந்தது. ஸ்ட்ராங்குலேஷன் என்பது கழுத்தை ஒரு கயிற்றாலோ அல்லது மற்ற முறையிலாலோ இருக்கும்போது ஏற்படும் மரணம். இதற்காக விரல்களை பயன்படுத்தும் போது இதை த்ராட்லிங் என்று சொல்வர். அப்பாவின் கழுத்தை பிடித்து அழுத்த அவர், திவா, இல்ல, இந்த செய்கை உன் அமைப்புல இல்லவே இல்ல, இது தப்பு, நான் உனக்கு சொல்லித்தரவே இல்லை என்றார். அப்பா, நான் சிலதை கற்றுக்கிட்டேன் என்று என் இரண்டு பாலிகார்பன் கட்டை விரல்களால் அவர் கழுத்தை அழுத்தின இடத்தில் தெளிய அடையாளம் தெரிஞ்சது. அப்பாவால் அதற்கு மேல் பேச முடியாமல் காற்றுக்கு திண்டாடினார். முகம் கொஞ்சம் சயனுசின் ஆகி காற்றுக்குழல் முழுவதும் மூடாததால் வாய், மூக்கு, காது வழியாக நிஜ ரத்தம் வழிந்தது. கைகள் மூடிக்கொண்டன. இந்த முறையில் அதிகம் வலி இருக்காது என்று படித்திருக்கிறேன். அப்பா இறக்கும்போது லேசாக சிரித்தார். Diva digital virtual animal. கீழே விழுந்தவரை காலையில் அப்புறப்படுத்தலாம் என்று படுக்கையில் களைத்து விழுந்தேன். என் மூக்கையும் மார்முனைகளையும் காதுகளையும் பொருத்தி கொண்டு குழந்தை போல் நிம்மதியாக தூங்கினேன்.